தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் சு வெங்கடேசன் எழுதிய வீர யுகநாயகன் வேள்பாரி வாசிப்பவர் ரே விஜயலட்சுமி முதல் தொகுதி பாகம் இரண்டு தேவவாக்கு அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது கொற்றவை கூத்து நடைபெறும் பெரும் மரப்புதரின் பின்புறம் நோக்கி ஓடினான் தேக்கன் எவ்வியூரின் பாதி அளவு பரப்பை கொண்ட அடர்மரத்தோப்பின் பின்வட்டத்தை வேகமாக கடந்து கொண்டிருந்தன அவனுடைய கால்கள் மரத்தோப்பு முடிந்து காட்டின் சரிவு பகுதி தொடங்கும் இடம் மிக குறுகிய அளவினை கொண்டது அதில் ஓடிக்கொண்டிருந்த தேக்கனின் வேகம் யாரும் பார்த்தறிய முடியாத ஒன்று தேக்கன் ஓடத் தொடங்கிய பொழுது மாணவர்கள் சிலர் உடனெழுந்து பின்னால் ஓடினர் சிலர் மட்டும் கீதானிக்கு உதவி செய்து கொண்டிருந்தனர் கீதானி சற்றே மூச்சு வாங்கி இழைப்பாரினான் அவனது வாய் முணுமுணுக்க நினைத்தது ஆனால் கசப்பு அதனை அனுமதிக்கவில்லை ஆனாலும் சொற்கள் உள்ளுக்குள் உருண்டு கொண்டே இருந்தன அவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் அல்ல பார்க்கவே அச்சந்தரும் உருவத்தினராக இருந்தனர் இங்கும் அங்குமாக ஓடிய தேக்கனால் அவர்கள் தோப்பை விட்டு எப்பக்கம் வெளியேறினார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை யார் அவர்கள் எத்தனை பேர் பரம்பு மலையில் இவ்வளவு தொலைவு அவர்களால் எப்படி ஊடுருவ முடிந்தது ஏன் இங்கு வந்தார்கள் வினாக்கள் மண்டையை துளைத்து கொண்டிருந்தன பதற்றம் அதிகமாகிக் கொண்டிருந்தது வெளியேறிய தடம் எதுவும் மண்ணில் தெரியவில்லை மீண்டும் கீதானியை விசாரிக்கலாமா என தோன்றியது சட்டென பிடிபட்டவனாய் இருந்த நாங்கில் மரத்தின் மீது ஏறினான் கொப்புகளை பிடித்து வேக வேகமாக உச்சி கிளைக்கு போனான் நார்ச்சத்து அதிகமுள்ள மரமாதலால் தேக்கனே கிளையின் நுனிவரை அது அனுமதித்தது மர தாண்டி அவன் தலை வெளியில் நீண்டது கண்ணெதிரே மலைச்சரிவின் பள்ளம் முடியும் இடத்தில் சிற்றாறு ஓடிக்கொண்டிருந்தது அதனை கடந்தால் ஆதிமலையின் தொடக்கம் நான்கு மடிப்புகளை கொண்டது ஆதிமலை மரத்தோப்புக்குள் இருந்து வெளியேறியவர்கள் சிற்றாற்றை கடந்திருக்க முடியாது பொழுது மறைய இன்னும் சிறிது நேரமே இருந்தது அவர்கள் சிற்றாற்றை கடந்து ஆதிமலைக்கு உள்ளே நுழைவதை இங்கிருந்து துல்லியமாக பார்த்து விடலாம் அவர்கள் எத்தனை பேர் என்பதனை அறிய தேக்கடின் கண்கள் அலைமோதி கொண்டிருந்தன ஆற்றின் ஒரு முனையில் இருந்து மறுமுனை நோக்கி கண்களை ஓடவிட்டுக் கொண்டிருந்தான் மெல்லிய காற்றில் மரக்கொப்பு அசைந்தாடியது மிக கவனமாக நுனிக்கொப்பில் நின்று கொண்டிருந்தான் கொப்பின் கவட்டையை விரல்கள் பற்றி இருக்க உடலின் எடையை காற்றில் ஏற்றி கண்களை ஓடவிட்டு கொண்டிருந்தான் அவர்கள் இங்கிருந்து போனால் ஆற்றின் எவ்விடத்தை கடப்பார்கள் என்று அவன் எதிர்பார்த்த இடத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் ஆனால் வேறு திசையில் சிலர் ஆற்றை கடப்பது தெரிந்தது தேக்கனின் கண்கள் உற்று நோக்கின வந்துள்ளவர்கள் ஐந்து பேர் ஒவ்வொருவரும் முதுகுக்கு பின்னால் வடிவில் குழல் போன்ற நரம்பு கூடையை கட்டியிருந்தனர் அதனை சுமந்தபடி படுவேகமாக ஆற்றை கடந்து ஆதிமலையின் முதற்குன்றுக்குள் நுழைந்தனர் மரத்திலிருந்து தாவி குதித்து அவர்களை கொன்று வீச வேண்டும் என்று மனம் துடித்தது ஆனால் பதற்றப்படாமல் கவனமாக பார்த்தான் வேறு யாரும் பின்தொடர்கிறார்களா என்று சிறிது நேரம் கவனித்தான் யாரும் பின்தொடரவில்லை வெறும் ஐந்து பேர் இத்தனை மலைகளை கடந்து இவ்விடம் வந்து உயிரோடு திரும்பிச் செல்கின்றனர் கண்கள் பார்ப்பதை மனம் ஏற்றுக்கொள்ள மறுத்தது ஆனாலும் நம்புவதைத் தவிர வேறு வழியில்லை மரத்திலிருந்து வேகமாக நழுவியபடி கீழிறங்கினான் பொழுது சாய்ந்து கொண்டிருந்தது மாணவர்கள் எல்லோரும் மறு அடிவாரம் வந்து அண்ணாந்து பார்த்தபடி நின்றிருந்தனர் எல்லோர் கண்களிலும் பெரும் பதற்றம் இருந்தது ஆசான் சொல்லப்போகும் வார்த்தையை எதிர்பார்த்திருந்தனர் இறங்கிய வேகத்தில் தேக்கன் சொன்னான் அவர்கள் ஆதிமலையின் வளப்புறம் நோக்கி ஓடுகிறார்கள் பரம்பு மலையின் தன்மை அவர்களுக்கு தெரியவில்லை வலப்புறம் நோக்கி ஓடும் அவர்கள் மச்சக்கடவின் வழியாகத்தான் முதற்குன்றை தாண்ட வேண்டும் இங்கிருந்து குறுக்கு வழியில் போனால் அவர்களுக்கு வெகு முன்னரே நாம் போய்விடலாம் கடவை தாண்டும் பொழுது ஒருவனின் உடலிலும் உயிர் மிஞ்சக்கூடாது என சொல்லி எபடி வெறிகொண்டு கிளம்பினான் தேக்கன் மாணவர்கள் அவனோடு ஓடத் தொடங்கினர் ஓடிக்கொண்டே தேக்கன் கேட்டான் மச்சக்கடவுக்கு செல்லும் யாருக்கு தெரியும் எனக்கு தெரியும் என்றான் முடிநாகன் அவசரத்தில் வாய் திறந்ததால் குடம் நஞ்சு உள்ளே கொட்டியது தாங்க முடியாமல் ஓடிக்கொண்டே காரி துப்பினான் கீதானியும் அளவனும் என்னை பின்தொடர முயலுங்கள் மற்றவர்கள் முடிநாகனோடு இணைந்து வாருங்கள் நீங்கள் வரும்பொழுது அவர்களை மண்ணோடு மண்ணாக சாய்த்து வைத்திருப்போம் என்று அவன் பொழுது கால்கள் புறவியின் வேகம் கொண்டன காட்டில் ஓடுவது சிறந்த கலை கொடிகளை தாண்டவும் முன்காலை மட்டும் ஊன்றவும் படர் தாவரங்களின் மீது குத்துக்காலை பயன்படுத்தவும் பாதமரியா வேகம் கொண்டு ஓடவும் இணையற்ற பயிற்சி வேண்டும் செத்தைகளும் சருகுகளும் கால்களை எளிதில் ஏமாற்றக்கூடியன பாறைகளும் பாசிகளும் பாதத்தின் மீதான பகையை காலங்காலமாக வளர்த்து வருவன கோரைகளின் வகைகளையும் பொற்களின் குணங்களையும் பகுத்தறிய முடியாதவன் பத்தாவது அடியில் மண்டியிட்டு விழுவான் தண்டிலும் இலையிலும் கனவிலும் நஞ்சை வைக்காமல் உடலெங்கும் இருக்கும் சுனைகளில் நஞ்சை வைத்துள்ள செடிகொடிகளை அவற்றின் வாசனை வழியே கண்டறிந்து விலகத் தெரிந்தவன் மட்டுமே காட்டில் ஓடி இலக்கை அடைய முடியும் மூக்கின் மோப்ப ஆற்றலும் கண் பார்வையின் கூறிய கவனிப்பும் கால்களை இறகுகள் போல வீசி எறியும் பயிற்சி கொண்ட ஒருவனால்தான் காட்டை ஓடி கடக்க முடியும் வேட்டை விலங்குகளின் நான்கு கால் பாய்ச்சலுக்கு தப்பித்துதான் மனிதன் பரம்பு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் எனவே அதனுடைய நான்கு கால் வேகத்தையும் மிஞ்சுவதாக மனித கால்கள் வளம் பெற்றுள்ளன தேக்கனின் கால்கள் அதனையும் மிஞ்சி ஓடிக்கொண்டிருந்தது பொழுது மறைந்து நிலவின் ஒளி படரத் தொடங்கியது தேக்கனின் ஓட்டத்தை எப்படியாவது நெருங்கிவிட வேண்டும் என்று ஆத்திரம் கொண்டு பின்தொடர்ந்தான் கீதானி அவனை விட வயதிலும் உருவத்திலும் இழைத்தவனான அளவன் பல இடங்களில் கீதானியை கடந்து ஓடிக்கொண்டிருந்தான் நேரம் கூட கூட தேக்கனின் வேகம் கூடிக்கொண்டிருந்தது அவனது மனதில் கேள்விகள் அடுக்கடுக்காக மேலெழுந்து கொண்டிருந்தன கீதானி மரப்புதருக்குள் இருந்து வந்து அவர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்று சொன்ன பொழுதுக்கும் அவர்கள் சிற்றாற்றை கடக்கும் நேரத்திற்கும் இடையுள்ள நேரத்தை கணக்கிட்ட பொழுது மனம் முதல் அதிர்ச்சியை அடைந்தது இவ்வளவு குறுகிய நேரத்தில் அவ்வளவு தலைவு எப்படி போயிருக்க முடியும் என்று வியந்தான் அவர்களின் வேகம் பிடிபடத் தொடங்கியது அது வழக்கமான வேகமல்ல என்று மனம் கணித்தது ஓடிக்கொண்டே கேட்டான் அந்த கூடையில் என்ன கொண்டு போகிறார்கள் மிகத் தொலைவில் வந்து கொண்டிருந்த இருவரின் காதுகளிலும் வினா சரியாக விழவில்லை என்ன கேட்கிறீர்கள் என கத்தினான் அளவன் தேக்கன் மீண்டும் கத்தி சொன்னான் கீதா நீ இன்னொரு முறை வாய்திறந்து சொல்லி நஞ்சு கசப்பை விழுங்க ஆயத்தமாக இல்லை நான் ஓடியாக வேண்டும் அதுதான் இப்போதைய தேவை என எண்ணியபடியே வேகமாக ஓடினான் முன்னால் போய்க் கொண்டிருந்த அளவன் அதே வேகத்தில் பின்னால் திரும்பி தேக்கன் கேட்டதை மீண்டும் கேட்டான் கீதானி கையசைவால் சொல்ல அதனை புரிந்து கொண்ட அளவன் மீண்டும் முன்புறம் திரும்பி ஓடியபடியே கத்தி சொன்னான் அவர்கள் தேவ வாக்கு விலங்கை பிடித்து போகிறார்களாம் அளவன் சொன்ன சொல் பெரும் மரம் சாய்வதைப் போல தேக்கனின் மீது சாய்ந்தது அதிர்ந்தான் தேக்கன் ஓடுவதா நிற்பதா மனம் தள்ளாடியது நம்ப முடியாத சொல் என்ன நடக்கிறது இங்கு எப்படி நடந்தது பரம்பு மலையை வேற்று மனிதர்கள் கடந்து வந்த தேவ வாக்கு விலங்குகளை எப்படி பிடித்துக் கொண்டு போக முடியும் சிந்திக்க சிந்திக்க விடை கிடக்காமல் வெறி கூடிக்கொண்டிருந்தது முன்னிலும் வேகம் கொண்டு ஓடினான் தேக்கன் அவனுக்கு பின்னால் வெகு தொலைவில் அளவன் வந்து கொண்டிருந்தான் புதர் கடந்து அடர் மரங்களுக்குள் நுழைந்தான் தேக்கன் அவனை இனி கண்ணில் பார்க்க முடியாது குறிப்பின் அடிப்படையில் தான் போக முடியும் எனவே அடுத்ததாக வந்து கொண்டிருந்த அளவன் ஓட்டத்தின் வேகத்தை குறைத்தான் நேரங்கழித்து கீதானி வந்து சேர்ந்தான் இருவரும் இணைந்து அடர் காட்டுக்குள் நுழைந்தனர் தேக்கனின் ஓட்டம் அதிவேகமாக இருந்தது காரணம் எதிரிகளின் ஓட்டத்தை கணக்கிட்டதால் மற்ற கடவிற்கு தான் போகும் முன் அவர்கள் அதனை கடந்துவிடக் கூடாது என்பதால் இன்னும் வேகமாக ஓடினான் நான்கில் ஒரு பங்கிற்கும் குறைவான குறுக்கு வழியில் தேக்கன் ஓடிக்கொண்டிருந்தான் அதே நேரத்தில் நான்கு பங்கு அதிகமான சுற்று வழியை எளிதாக கடந்து எதிரிகள் வந்து கொண்டிருந்தனர் நிலவு ஏறி இருந்தது காடெங்கும் படர்ந்தது மேல் மூச்சும் கீழ் மூச்சும் வாங்க மச்சக்கடவினை அடைந்தான் தேக்கன் வந்த வேகத்தில் சற்றும் விளை பாராமல் பாறையின் மீதேறி கண்களை ஓடவிட்டான் இருளில் எதுவும் பிடிபடவில்லை மூச்சு வாங்கி ஆசுவாசப்பட்டான் மீண்டும் தலை நீட்டி முன்புறம் சரிந்துள்ள காட்டை பார்த்தான் வெகு தொலைவில் பறவைகள் களைந்து பறந்ததை கவனித்தான் வருவது அவர்கள்தான் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டான் அவர்கள் வந்து கொண்டிருக்கும் இடத்தை கணித்தான் இக்கடவினை நோக்கித்தான் வருகிறார்கள் அப்படியென்றால் போகும் பொழுதும் இவ்வழியாகத்தான் போயிருப்பார்கள் இக்கடவு அவர்களுக்கு நன்கு தெரிந்த ஒன்று மனம் அவர்களின் திசை வழியையும் எண்ண ஓட்டத்தையும் கணித்து கொண்டிருந்தது மாணவர்கள் இருவரும் கீழ்ப்புறம் இருந்து வர வேண்டும் எதிரிகள் வருவதற்குள் வந்துவிடுவார்களா என எண்ணிக் கொண்டிருக்கையில் இருவரும் வந்து சேர்ந்தனர் ஒரு வகையில் மாணவர்கள் நிகழ்த்தியது வியப்பிற்குரிய ஓட்டம்தான் தேக்கனின் கண்கள் ஆசானாயிருந்து பெருமைப்பட இருந்தன தேக்கன் தாக்குதலுக்கான வழிவகைகளை சிந்தித்தான் கடவின் விளிம்பு பகுதியில் இருவரையும் மறைந்து நிற்கச் சொன்னான் கடவின் வழியாக முதலில் வருபவனை நான் அடித்து தூக்கிய கணத்தில் பின்னால் வருகிறவர்கள் சுதாரித்து விடுவார்கள் உள்ளே ஆட்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரிந்துவிடும் உடனே கடவின் பிளவுக்குள் வராமல் சுற்றி வர முடிவு செய்வார்கள் அப்பொழுது நீங்கள் விளிம்பு பகுதியில் ஈட்டிகள் மட்டும் வெளியே தெரிவது போல் நீட்டி பிடியுங்கள் எல்லாபுறமும் ஆட்கள் இருக்கிறார்கள் என்று அறிந்து கொண்டபின் அவர்கள் பதற்றத்தில் திசை மாறுவார்கள் வேறு வழி இல்லாமல் துணிந்து கடவினை கடக்க முயல்வார்கள் அல்லது திசை குழப்பத்தில் பின்வாங்க நினைப்பார்கள் ஒருபோதும் விளிம்பில் தெரியும் ஈட்டி முனைகளை நோக்கி வரமாட்டார்கள் அவர்கள் கடவினை தாண்ட நினைத்தாலோ பின்வாங்கி நின்றாலோ நான் பார்த்து கொள்வேன் அக்கணம் அவர்களுக்குள் முளைக்கும் அச்சமே அவர்களை அழித்துவிடும் அவர்கள் நிலைமையை உணர்வதற்கு முன்பே அழிவின் கொடூரத்தை காண்பார்கள் என்றான் தேக்கன் மூக்கு விடைத்து மேல் மூச்சும் கீழ்மூச்சும் வாங்கிய இருவரையும் தேக்கனின் ஆவேசம் இருக ஈட்டியை உரிது கொண்டு பிடித்தனர் கீதானி வளப்புறமும் அளவன் இடப்புறமுமாக விளிம்பு நோக்கி போனார்கள் தேக்கன் முதல் ஆளை அடித்து தூக்கும் வரை ஈட்டியை வெளி நீட்டிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தனர் கடவின் ஒரு பகுதியில் மெல்ல தலைநோக்கி எட்டி பார்த்தான் தேக்கன் அவர்கள் வரும் நேரத்தை மனம் கணித்தபடி காத்திருந்தது காலடி தடங்கள் கேட்கின்றனவா என்று கூர்மையாக கவனித்தான் முன்புறம் முன்புறமிருக்கும் பாறைகளிலிருந்து பறவை ஒன்று குரல் எழுப்பியது அவர்கள் நெருங்கிவிட்டார்கள் என்பது தெரிந்தது ஓடிவரும் அசைவில் தேவவாக்கு விலங்குகள் ஓசை எழுப்பிய வண்ணம் இருந்தன தேக்கன் கடவுக்குள் நுழைபவனை தோதான திசையிலிருந்து தாக்க கால்கள் இரண்டையும் பாறையின் சிதில்களுக்கு ஏற்ப இறுக அமுக்கிக் கொண்டிருந்தான் கீதானியும் அளவனும் தேக்கனை உற்று பார்த்து கொண்டிருந்தனர் தேக்கனின் கைகள் இரண்டும் பன்றி உள்ளங்கைக்கு கொண்டு வந்தன முதல் ஆள் கடவினை நோக்கி முன்னேறி வரும் ஓசை கேட்டது தேக்கன் பாறையோடு பாறையாக சாய்ந்து அடித்து தூக்க ஆயத்தமாக இருந்தான் பாறையில் காலடி ஓசை கேட்ட கணத்தை மனம் கணிக்கும் முன் கடவின் புலவை ஓர் உருவம் பாய்ந்து கடந்தது கணிக்க முடியாத வேகத்தில் நிகழ்ந்த இச்செயலை விட்டுவிடாதபடி அவன் முதுகு நோக்கி மின்னல் வேகத்தில் பாய்ந்தான் தேக்கன் கடவின் பிளவுக்குள் கால் நுழைத்த கணத்திலேயே ஆள் இருப்பதை ஓடி வருபவன் கவனித்து விட்டான் தன்னை தாக்கப் போகிறான் என அறிந்தவுடன் முழு வேகத்தோடு வழக்கையை திருப்பி சுழற்றினான் முதுகு தண்டை நொறுக்கும் வேகத்தோடு பாய்ந்த தேக்கனை சுழன்று அவனது வழக்கை அடித்து தூக்கியது இருளுக்குள் பாறையோடு சரிந்தான் தேக்கன் அவன் சரிந்து உருளும் ஓசை கேட்பதற்குள் மற்ற நால்வரும் கடவினை கடந்தனர் கீதானிக்கு எதுவும் பிடிபடவில்லை இருளுக்குள் படுவேகமாக உருவங்கள் மறைவதும் யாரோ தூக்கி வீசப்பட்டதும் தெரிந்தது ஆனால் யார் என்ன என்று தெரியவில்லை ஒருவன் விழுந்துவிட்டான் வெளியில் ஈட்டியை நீட்டலாம் என அவன் எண்ணிக்கொண்டிருக்கையில் இடப்புற விளிம்பில் நின்றிருந்த அளவன் கடவினை நோக்கி ஓடி வந்தான் ஈட்டியை வெளிப்புறம் நீட்டாமல் ஏன் கடவினை நோக்கி ஓடி வருகிறான் என்று கீதானிக்கு புரியவில்லை ஆனால் அளவனின் கண்கள் நடந்ததை துல்லியமாக பார்த்தன அவர்கள் தாக்கிய வேகத்தில் ஆசான் மேற்பாறையில் மோதி கீழே விழுந்ததை பார்த்த கணம் உறைந்து நின்ற அளவன் சற்று நேரம் கழித்துதான் ஆசானை நோக்கி ஓடி வந்தான் அதன் பிறகுதான் கீதானி ஓடி வந்தான் வந்தவுடன் ஆசானின் தலையை ஏந்தி பிடிக்க கையை கொண்டு போனான் அளவன் அவன் கைப்படுவதற்குள் ஆசான் தானே தலையை தூக்கினான் அந்த வேகத்துக்கு உடல் துழைக்கவில்லை வழக்கையை ஊன்றியே நிமிர வேண்டியிருந்தது பட்ட அடி சிறு மயக்கத்தை உருவாக்கியது கண்களை இறுக மூடி திறந்தான் சற்று ஆசுவாசப்பட்ட பின் சுனையில் நிரள்ளிவா என்றான் கீதானி ஓடினான் யானை தாக்கியதைப் போல் உணர்ந்தது தேக்கனின் உடல் எழுந்து உட்கார்ந்தான் கீதானி கை நிறைய நீரள்ளி வந்தான் முகத்தில் அரைந்ததும் குடித்தும் தெளிச்சி கொண்டான் தேக்கன் கீதானி மீண்டும் மீண்டும் நீரள்ளி வந்தான் வலது கை கொண்டு இடது தோள்பட்டையை இழுத்து அமுக்கி பார்த்தான் மாணவர்களிடம் எதுவும் காட்டிக்கொள்ளக்கூடாது என மனம் போராடியது கண்கள் மேல் சொருக மூச்சு வாங்கியது கால்களை மெல்ல எழுத்து ஊன்றி எழுந்தான் எலும்புகள் எங்கும் உடைந்து விடவில்லை பட்டையில் தான் நல்ல அடிபட்டிருக்கிறது அது பாறையில் போய் தாக்கியதால் ஏற்பட்ட அடி அல்ல அவன் கைவீசி தாக்கியதால் ஏற்பட்டது ஓடிக்கொண்டிருக்கும் ஒருவன் எதிர்பாராத கணத்தில் பின்புறம் திரும்பி இவ்வளவு ஆற்றலோடு தாக்குகிறான் என்றால் அவனது வலு எவ்வளவு அவனது உடல் உறுதியின் தன்மை என்ன யார் இவர்கள் தேக்கனின் மனம் பிடி திணறியது கீதானி மெல்ல வாய்திருந்து சொன்னான் அவர்களை நான் நன்றாக பார்த்தேன் பார்க்கவே அச்சந்தரும் உடல்வாக கொண்டவர்களாக இருந்தனர் சொல்லிக்கொண்டிருக்கும் பொழுது கசப்பின் சுரப்பை தாங்க முடியாமல் பெரும்பாடுபட்டான் தொண்டை குழியை அழுத்திய அவனது கை சொற்களை இடைமறித்து நிறுத்தியது மூச்சு வாங்கியபடி தேக்கன் சொன்னான் அப்பேற்பட்டவனை வீழ்த்திவிட்டேன் கீதானியும் அளவனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் தேக்கன் என்ன சொல்கிறான் என புரியவில்லை தேக்கன் மீண்டும் சொன்னான் அவனது ஓட்டத்தின் வேகத்தை நான் தவறாக கணித்து விட்டேன் நான் நினைத்ததை விட இருமடங்கு வேகம் கொண்டிருந்தான் ஆனாலும் தப்பி செல்ல முடியாமல் பாய்ந்தடித்தேன் துல்லியமாக அவனது பின் கழுத்து நரம்பை அடித்து விட்டேன் அது அறிந்து விட்டது எனது உள்ளங்கை நன்கு உணர்ந்தது இனி அதிக தொலைவு அவனால் ஓட முடியாது சிறிது தொலைவிற்குள் விழுந்து விடுவான் மாணவர்கள் வியந்து பார்த்தனர் மீதமுள்ள நாள் வரை வீழ்த்தியாக வேண்டும் என்று சொல்லியபடி எழுந்து கவனமாக பாறையின் மீது ஏறினான் குன்றின் சரிவு அடற்காடுகளை கொண்டது அதற்குள் அவர்கள் நுழைந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது தேக்கன் பாறையை விட்டு கீழிறங்கினான் நீங்கள் வந்த வழியே திரும்பி போங்கள் முடிநாகன் மற்றவர்களை அழைத்து கொண்டு எதிரே வந்து கொண்டிருப்பான் கவனமாக இங்கே அழைத்து வாருங்கள் வேகமாக ஓடுங்கள் என்றான் கீதானியும் அளவனும் மீண்டும் ஓடத் தொடங்கினர் முன்பிருந்து அதே வேகம் உடலில் இருந்தது மனம் சற்றே குழம்பி இருந்தது தேக்கனையே தூக்கியடிக்கும் வலு கொண்டவர்களா அவர்கள் என்று அளவன் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் அவ்வளவு பெரிய மனிதனை தேக்கன் எப்படி துல்லியமாக அடித்து நரம்பு அறுத்தார் என வியந்தபடியே ஓடினான் கீதானி அவர்கள் சிற்றோடையை தாண்டும் பொழுது தேக்கன் கத்தும் ஓசையை கேட்டு நின்றனர் இருவரும் அவரது இடதுகை இறங்கிவிட்டது நம்மிடம் அதனை காட்டிக்கொள்ளாமல் சரிப்படுத்துவதற்காகத்தான் இருவரையும் அனுப்பி வைத்துவிட்டு அவரே தூக்கி வைத்து அதனை சரிபடுத்துகிறார் என்பதை இருவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது சிற்றோடையை கடந்தது மாணவர்கள் எதிர்பட்டனர் பிடித்துவிட்டீர்களா அவர்களை எங்கே வைத்திருக்கிறீர்கள் எல்லோரையும் விட்டீர்களா யாராவது உயிரோடு இருக்கிறார்களா என்னும் வினாக்கள் எல்லோர் மனதிலும் மேலெழுந்தபடி இருந்தன ஆனால் கசப்புக்கு அஞ்சி யாரும் வாய் திறக்கவில்லை வினாக்கள் எதற்கும் சொல்ல விடையின்றி இருந்த கீதானிக்கும் அளவனுக்கும் கசப்பே கை கொடுத்தது அவர்களை அழைத்து கொண்டு விரைவாக மச்சக்கடவுக்கு வந்து சேர்ந்தனர் இடக்கையின் தோள்பட்டையை உடங்குடி கொண்டு இடைவிடாது சுற்றி இருக கட்டி இருந்தான் தேக்கன் உள்ளுக்குள் பச்சிலையை வைத்திருக்க வேண்டும் தோள்பட்டைக்கு கவசம் அணிவிக்கப்பட்டது போல் இருந்தது என்ன ஆனாலும் உடனடியாக அதனை சரி செய்வதற்கான ஆற்றல் அவற்றுக்கு உண்டு முடிநாகனும் மற்றவர்களும் வந்தவுடன் வீழ்ந்து கிடப்பவர்கள் எங்கே என்று தேடினர் யாரும் அங்கு இல்லை மாறாக ஆசானுக்குத்தான் இடது தோளில் கட்டுப்போடப்பட்டிருந்தது என்ன நடந்ததென்று தெரியாமல் விழித்தனர் அவர்களின் வரவை எதிர்பார்த்து ஆயத்தமாக இருந்தான் தேக்கன் வந்ததும் சொன்னான் கீதானி அளவன் மடுவன் அவுதி வண்டன் பிட்டன் ஆகிய ஆறு பேரும் என்னுடன் வாருங்கள் மற்றவர்கள் முடிநாகனோடு சேர்ந்து எவ்வியூருக்கு புறப்படுங்கள் நம் எதிரிகள் தென்கிழக்கு திசை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆதிமலையின் மிக கடினமான அடர்காடு நிறைந்த பகுதிக்குள் அவர்கள் நுழைந்து விட்டனர் எளிதில் அவர்களால் வெளிவர முடியாது நாம் இடப்புறமாக நடந்தால் வெகு விரைவாக மேலே இருக்கும் எழிவாள் முகட்டிற்கு போய்விடலாம் அவர்கள் அங்கே வரும்பொழுது அவர்களை அழித்தொழிப்போம் நீங்கள் எவ்வியூர் சென்று பாரியிடம் கூறி உடனடியாக ஆதிமலையின் எலிவால் முகத்திற்கு அழைத்து வாருங்கள் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாகச் செல்லுங்கள் என்றான் தேக்கனின் வேகம் உச்சரிக்கும் சொல் முழுவதும் ஏறி இருந்தது தன்னால் மட்டும் முடியாது என்று உணர்ந்த கணத்தின் அதிர்ச்சியை வெளிக்காட்டாமல் அதே நேரத்தில் மாணவர்களை நம்பிக்கையோடு இயக்க சொற்களை மனம் தேடியது உள்ளுக்குள் ஊறி பெருகும் வெறி கன நேரத்தையும் வீணாக்க விடவில்லை எந்த வழி போவீர்கள் வந்த வழி இல்லை மிகவும் நேரமாகிவிடும் சிற்றோடையின் இடப்புறமாகவே சென்றால் சிறிது தொலைவில் அருவி வரும் அவ்விடத்தில் சிற்றோடையை கடந்து மேலே ஏறுங்கள் நேராக சென்றால் போய் போய்விடலாம் என்றான் மாணவர்கள் சரி என்று தலையாட்டி சொன்னார்கள் அவ்வழி பற்றி ஐயங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்பட்டன ஆனாலும் கசப்பை மீறி பேச யாரும் தயாராக இல்லை முடிநாகனின் மனதுக்குள் தினவு ஏறியது தன்னிடம் கொடுக்கப்பட்ட இப்பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் ஆபத்து பொழுது அதனை எதிர்கொள்ளும் இடத்தில் ஒருவன் இருப்பதுதான் வீரம் அவனுக்கு வழங்கும் வாய்ப்பு அதனை வெற்றியாக முடிக்கவே ஒவ்வொருவனும் ஆசைப்படுகிறான் வலிமையான ஆயுதங்களை முடிநாகன் குழுவிற்கு வழங்கிய தேக்கன் ஓடுங்கள் என்று கத்தினான் பாறை புடவுக்குள் இருந்த பறவை ஒன்று படபடத்தது முடிநாகனும் மற்றவர்களும் அடுத்த அடி எடுத்து வைக்கும் முன் தேக்கன் சொன்னான் ஈன்ற ஈன்றபொளி உங்களை விரட்டுகிறது இருளை கிழித்து விரையும் கால்களின் வேகம் மட்டுமே உங்களை காப்பாற்றும் என்ற எண்ணத்தோடு ஓடுங்கள் தேக்கன் சொல்லி முடிக்கும் முன் பாறையின் கீழ்ப்புறம் நோக்கி பாய்ந்தனர் ஐவரும் ஆத்தியாயம் முப்பத்தி ஒன்பது நிறைவடைந்தது